அப்பா.
काय?
முதுகு வலிக்குது அப்பா. சாயீஸ்வரா பரந்தாமா பரதீஸ்வரா. அம்மா, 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 அம்மா. அந்த தட்டு கொடு. கழுவுனியா இல்லையா அது?
ஐயோ, பண்ணு.
அப்படி இல்லை, இங்கே பாரு, இப்படி இல்லை, இங்கே பாரு. அவ்வளோதான், போதுமா? சரி. வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் சூர்யா எனக்கு ஃபோன் பண்ணான். சூர்யா தான் என்னை எழுப்புனான். என்னால் எந்திரிக்கவே முடியல. ஏன் சொல்லட்டுங்களா? வந்து சொல்கிறேன், வணக்கம் சொல்கிறேன்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். நாளைக்கு அப்பம், நாளைக்கு அப்பம்மா, நாளைக்கு நிக்கல, நாளைக்கு, நாளைக்கு அப்பம்மா, நாளைக்கு நிக்க டீ காபி, நிக்க டீ காபி. நான் இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், பாயசம், பொரி, பொட்டேட்டோ, களிப்பு, வாழைப்பழம், மிளகு, கங்குக்காய், கங்குக்காய், கொத்தமல்லி, கொத்தமல்லி.
நேற்று நான் எங்கே போயிருந்தேன்?
செக்கப்புக்காய். Babu, 1, 2, taken. Babu, 1, 2, taken. Potato, உகுக்காய், கொத்தமல்லி, பொரி பொட்டேட்டோ, பொரி பொட்டேட்டோ, உகுக்காய், கொத்தமல்லி, கொத்தமல்லி, அவக்காய், பீன், பீன்.
பின் இப்போ சாடுறது, இப்போ சாடுறது பருப்பு. இப்போ நான்.
சாய்ராமா அப்பாடி. ஓகே. ஓகே, வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நைட்டு வீட்டுக்கு வரப்போ மணி 2:15, 2:10, 2:15. நான் பூனை மாதிரி மொல்லமாக வந்தேன். இவன் தூங்கிட்டு இருப்பான்னு பார்த்தா, ஏன்னா வீடியோ என் சேனலில் பார்க்குறான், கையில் நோட்டை வச்சுன்னு. நைட்டு 2:15 மணிக்கு தூங்காமல் இருக்கான். எனக்கு ஏன் லேட் ஆச்சுன்னா, ப்ரோக்ராம் அங்கே முடியறதுக்கு 10:30 கிட்டே ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டில் என்ன சாப்பிட்டு போனேன்ட்டாங்க. அங்கே கோயிலில் ஒரு சாப்பாடு போட்டாங்க, அம்மன் கோயில், திரௌபதி அம்மன் கோயில். சாப்பாடு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பாடு மீன் குழம்பு, சாப்பாடு மீன் குழம்பு. எனக்கு மீன் குழம்பு பிடிக்காது சொல்லிட்டு கொஞ்சோண்டு ஊற்றுங்கன்னு சாப்பிட்டேன் நான். பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போடுங்க, இன்னும் கொஞ்சம் மீன் குழம்பு, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போடுங்க, இன்னும் கொஞ்சம் மீன் குழம்பு. சரி ரசம் ஊற்றிக்கலாம் சொல்லிட்டு கொஞ்சோண்டு சாப்பாடு ரசம் ஊற்றா ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ அவ்வளோ நல்லா நல்லா சொல்லிட்டு கொஞ்சம் சோறு போடுங்க சொல்லிட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டேன். ஃபுல்லாக சாப்பிட்டேங்க. நைட் நான் அவ்வளோ கம்மியாக சாப்பிட்டேன். நேற்று கோயில் சாப்பாடுன்றதால சூப்பராக இருந்துச்சுங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த ரசத்தை நான் சாப்பிட்டதே கிடையாது. மீன் குழம்பு நான் வீட்டில் செஞ்சால் கூட சாப்பிட்றது பயப்படுவேன். அது வேறு மீன் குழம்பு ஊற்றுனப்போ நான் சாம்பார் நினச்சிட்டு இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க வர சொல்லிட்டேன். அப்புறம் கரண்ட் இல்லை, சாப்பிட்றப்ப கரண்ட் போயின்னு வந்துருந்துச்சு. நான் இதை முள்ளு கிள்ளு நான் பார்த்தா கண்ணு தெரியல, கரண்ட் வந்துச்சு. லைட்டாக தக்காளி வெங்காயத்தெல்லாம் தூக்கி போட்டு கவலை மீன் குழம்பு. மீன் உருவெல்லாம் காலி ஆகிடுச்சு. இருந்தாலும் வெறும் சாப்பாடு மீன் குழம்பு பிரமாதமாக இருந்துச்சுங்க. அங்கே வந்து நிறைய பேர் சண்டை போட்டாங்க, அதான் மனசு கஷ்டமாயிடுச்சு. மீன் வைக்கலையா எதுக்கு சாப்பாட்டுக்கு, அதுவும் சாப்பிடாம நிறைய பேர் வந்துட்டாங்க. சோறுக்கே நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இருக்கிறத சாப்பிட்டு போனால கோயில் சாப்பாடு போல் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சரி, அதான் எங்கள் கூட வந்தவங்க தான் நம்மளுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க, சத்தியமாக சொல்கிறேன். ஆனால் இங்கேருந்து மதுராந்தகம் வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு ரோடு. செங்கல்பட்டு மதுராந்தகம் வரைக்கும் ரோடு நல்லா இருந்துச்சு. மதுராந்தகம் லெஃப்ட்டு கட் பண்ணன்ட்டாங்க மரக்காணத்துக்கு. சிங்கிள் ரோடு போகிறேன் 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 போகிறேன், இவ்வளோ தொலைவுங்க. வண்டி முறுக்கவும் முடியல, ஸ்பீடாகவும் போக முடியல. ஏன்னா சின்ன ரோடு, நடுவில் அணில் குட்டி குறுக்க வருது, நாய் குறுக்க வந்தது, எதனா ஆச்சுன்னா சொல்லி ஸ்லோவாக தான் போனேன். அது போகிறப்ப எனக்கு பயமாக இருந்துச்சு, யார் ஈ காக்கா இல்லை. வரப்போ நைட்டு கிட்டத்தட்ட 1 மணி, 12:30 அந்த இடத்துல வரப்போ 12லேருந்து 1 மணிக்குள்ள அந்த இடத்துல வந்து ஜிலோன்னு இருக்குங்க சார். இது வரைக்கும் லைஃப்பில் அந்த மாதிரி வந்ததே கிடையாது. முன்னாடி ஒரு 5 கிலோமீட்டர், பின்னாடி 6 கிலோமீட்டர், பின்னாடி 5 கிலோமீட்டர், ரெண்டு பக்கம் சவுக்கு தோப்பு. பயமாக இருந்துச்சு. ஆனால் அப்படியே ஓட்டுன்னு வந்து 3 இடத்துல போலீஸ்காரங்க பிடிச்சாங்க. ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல பிடிச்சாங்க. அங்கேயே அந்த எங்கே சுண்ணாம்பு கால்வான்னு சொல்லுவாங்க, பிடிச்சாங்க. நட்டியை காமிச்சு அப்படியே ஒன்று நிறுத்தாங்க. இருங்க சார் நிறுத்துறேன் சார் சார் நிறுத்திட்டு ஹெல்மெட்டை கட்டினோன்னே அதில் ஒரு போலீஸ்காரர், டிஆர் சார் நீங்களான்னு கேட்டா போல. டிஆர் சுரேஷ், டிஆர் சுரேஷ்ண்ணா, டிஆர் சுரேஷ்ண்ணா நீங்களான்னு. இங்கே இந்த மாதிரி மரக்காணத்தில் ப்ரோக்ராம் பேப்பர்லாம் காமிச்சோம். இல்லைண்ணா நீங்கள் போங்கண்ணா, ஏன்னா அவங்க டவுட்டு தானே சொல்லிட்டு பேரும் ஃபோன் நம்பர் வாங்கிக்கிறாங்க. பேரும் சொல்லுங்கள், ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், வண்டி ஆர்சி புக்கெல்லாம் காமிக்க சொன்னாங்க. காமிக்கிறதுல வேண்டாம் வேண்டாம் போன்ட்டாங்க. இன்னொரு இடத்துல அதே மாதிரி இன்னொரு 3 இடத்துல பிடிச்சாங்க. மூணாவது இடத்துல பிடிக்கிறப்போ, ஏன் சார் இந்த ரூட்டில் நைட்டு நீங்கள் தனியாக வரீங்க, ஏன் சார்னு கேட்டேன். இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான இடம் நைட்டில் நீங்கள் வர்றது, அவ்வளோ காலி. எனக்கு எங்கன்னா ஒரு லைட் கண்ணுக்கு தெரியுதான்னு அவ்வளோ பயம். பக்கு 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 சத்தியமாக இந்த மாதிரி வந்ததே இல்லை கிடையாது. அப்புறம் வீட்டுக்கு அங்கே வந்துட்டா சைலன்சர் வண்டி போட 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 போடன்னு ஆரம்பிச்சு. சரி எப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வந்துட்டேன். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆயிடுச்சு வர்றதுக்கு. சூர்யா அப்போது நைட்டை தூங்கிட்டு இருப்பான்னு நைஸாக பூனை மாதிரி வந்தேன். மொல்லமாக வந்து கதவு திறந்து பார்த்தா என்ன பார்க்குறான். நான் போனதுலேயே ரொம்ப தொலைவு வண்டியில் இதுதான். திருப்பதிக்கெலாம் போயிட்டு வந்திருக்கேன். வண்டி சூப்பராக இருக்கும், ரோடு நல்லாயிருக்கும். இந்த இடம் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு எனக்கு. அதான் திருப்பதி வந்து பெரிய ரோடு. எனக்கு வந்து திருப்பதி போகிறதுனா இங்கேருந்து பூந்தமல்லி, பூந்தமல்லிலேருந்து திருவள்ளூர், திருவள்ளூர்லேருந்து திருத்தணி, திருத்தணி திருப்பதி சூப்பராக இருக்கும் ரோடு. டூ வீலரில் போயிருக்கேன். ஆனால் இது நடுவில் கொஞ்சம் பயமாயிடுச்சு எனக்கு. சில இடத்துல ரோடு நல்லா இருக்குது, சில இடத்துல வந்து நோண்டி போட்டிருக்காங்க, ஸ்பீடாக இருப்ப கண்ணு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் ப்ரோக்ராம் வந்து இந்த சொல்லி ஆகணும். நான் வந்து 3000 ரூபா கேட்டேன் ப்ரோக்ராமுக்கு. அவர் தாத்தா ஒருத்தர் இருப்பார் இல்லையா, சுப்பிரமணியன்ட்டு வயசானவர். நான் இங்கேருந்து போகிறப்ப சார் 3000 கொடுங்க சார்னு. இல்லை சார் நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம். சரி இல்லை சார் நீங்கள் 3000 தயவு செஞ்சு கொடுங்க. போகிறப்போ 300 ரூபா பெட்ரோல் போட்டால் வரப்போ 350 ரூபா பெட்ரோல் கிட்டே ஆகிடுச்சு எனக்கு. மறுபடியும் பழைய இடத்துக்கு வந்துச்சு அந்த முள். 2500 தான் கொடுத்தாரு எனக்கு. என்ன சார் 3000 கொடுக்கக்கூடாதா? இல்லை கோயில் எனக்கு கலெக்ஷன் தான் இருந்தாங்க. சார் ஒரு 500 எக்ஸ்ட்ரா கொடுங்க சார், பெட்ரோல் தரவே மாட்டேன்ட்டார். நம்மளும் சரி பெட்ரோல் ஒரு 500 வரும், கையில் ஒரு 2500 நிற்கணும், தரவில்லை. கடைசியில் பெட்ரோல் ஒரு 600 650 ரூபா ஆச்சு. கையில் ஒரு 900 1900 வந்துச்சு. இதாங்க அவங்களுக்கு சில பேருக்கு இருக்கிறவங்க கொடுக்க மனசு வராது, கொடுக்கறவங்களுக்கு இருக்க மனசு வராதுன்னு. என்ன பண்ணுறது ஒன்றும் தெரில. அதான் கொஞ்சம் அவ்வளோ லோக்கல்லே நான் டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணி 3000 3500 வாங்குவேன். மேக்ஸிமம் 3000 கொடுத்துருவேன். அவ்வளோ தூரம் நொந்துட்டேன். எங்கள் வீட்டு சொல்லிட்டாங்க, இனிமேல்ட்டு தூரத்தில் இருந்தால் டான்ஸ் ப்ரோக்ராமும் போவேணான்ட்டாங்க. முது வலி, ஏற்கனவே முது வலி. வாக்கிங் கூட போகிறேன், நல்லா தூங்கிட்டேன். நைட்டு வரப்போ மணி 2:15, தூங்குறப்போ மணி 3:15 4 கிட்டே ஆகிடுச்சு. இந்த வீடியோலாம் எடிட் பண்ணிட்டு அப்புறம் ஒரு 4:30 மணிக்கு தூங்கினேன். தூங்கின தான் தெரியும், இந்த சூரி ஃபோன் பண்ணிட்டான். இவன் கரெக்டாக அந்த டைம் எல்லாம் கொடுத்துடணும். நேற்று யார் சார் டிஃபன் தந்த? நேற்று சாயங்காலம் இல்லையே, யார் சாப்பா பாய் போட்டது?
அண்ணே. அண்ணே.
சரி சேவ் பண்ணிட்டேன். இவன் பாருங்கள் சேவ் பண்ண விட மாட்டேங்கிறான், தாடி வளர்த்து வச்சுருக்கான்.
ஆந்தா.
ஆ ரைட் ஓகே. சரி பாய் சொல்லு.
பாய்.
குளிக்க போகணும். நான் ஏன் அடிக்கடி பார்க்குறேன்னா, அந்த யாரோ ஃபோன் வந்துச்சுன்னா பிளிங்க் ஆகும். இல்லை இல்லை சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு. சரி ஆனால் நான் போன ப்ரோக்ராம்லேயே கொஞ்சம் கஷ்டப்பட்ட ப்ரோக்ராம் இதுதான்.
பாய்.
ரொம்ப தொலைவு, பேமெண்ட்டு ரொம்ப கம்மி. 500 ரூவா எக்ஸ்ட்ரா தரக்கூடாதா?
ஆனால் அந்த கோயில் இருக்கிறவங்க நல்லா டிஆர் சார் நல்லா ஆடினீங்க. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கை கொடுத்தாங்க. அது சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோதான். சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் மற்றவங்க நம்மளை பாராட்டுறதுல இருக்கிற சந்தோஷம் தான் கலைஞர்களுக்கு, இல்லையா? Okay, bye.
Okay, bye.
ரொம்ப தலை வலிக்குது.